வணக்கம் உறவுகளே. வெள்ளையர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தூக்கிலிடப்படும் முன்பு உங்களுக்கு ஏதேனும் கடைசியாக ஆசைகள் இருக்கின்றதா என்பதை கேட்க அதற்கு பெரிய மருது சொன்ன பதில், நீ இந்த மண்ணை விட்டு செல்லும் வரை இந்த காளையார் கோயில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கவும். இந்த பதிலை கேட்ட வெள்ளையர்கள் ஆச்சரியப்பட்டு போய் மீண்டும் கேட்டனர், உன் உற்றார் உறவினர் மக்கள் என ஐநூறு பேரை விடுதலையாக்குங்கள் என கூறுவாய் என நினைத்தேன், ஆனால் நீயோ இப்படி குறிப்பிடுகின்றாய். சரி, உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தருகிறேன், கேள் என்று குறிப்பிட அதற்கு மருதுபாண்டியரோ, நான் ஒரு சிவன் பக்தர், என்னை நான் இறந்த பிறகு என்னுடைய தலையை காளையார் கோயில் கோபுரங்கள் பார்த்து கொண்டிருக்கும்படி புதைத்து விடுங்கள் என கூற மீண்டும் வாய் பிளந்த வெள்ளையர்கள் இதற்கு விளக்கம் கேட்டு உள்ளார்கள். அதற்கு மருதுபாண்டியரோ, எப்படியும் எங்களை கொன்று விடுவாய், பிறகு எதற்கென்று குறிப்பிட்டு மருதுபாண்டியர் தூக்கிலிட்ட பிறகு அவர்கள் இடத்திற்கு செல்ல அச்சமடைந்தார்கள் வெள்ளையர்கள். இன்றும் வீரத்தின் விளைநிலமாக அடையாளமாக திகழ்கிறார்கள் மாமன்னர் மருது சகோதரர்கள் என்பது போற்றுதலுக்குரியது.